இரண்டாவது இடம், மூன்றாவது இடம் அவர்கள் கருத்து கணிப்பில் தெரிவிப்பார். நேற்று இரண்டு தினங்களாக தமிழகத்தில் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் என்று அவர் அடித்து சொல்றாங்க. நீங்க நல்லா இதே நம்ம மனசுல எவன் கூட்டணி தேவையில்லை, அவன் யாரு மூன்றாம் போய் நம்மளை விட்டு ஓடினவன் ஓடியாதவெல்லாம் கிடையாது. இதே முக்கூர் சுப்பிரமணியன் நம்ம கட்சி விட்டு அப்பால போனால் கூட இங்கே வாக்குகளை இங்கே வாரி வழங்கத்துக்கு தயாராக இருக்கிறார்கள். நன்றாக புரிஞ்சுக்கணும். இதேதான் எல்லா தொகுதியும். நீங்க ஏதோ முக்கூரா வந்து ஏதோ பேசிட்டா ஆ போட்டா நீங்க வாக்காளர்கள் தயாராகிறாங்க. நீங்க பொறுப்பாளர்கள் அந்த வாக்குகளை தயார் செய்ய வேண்டும். அந்த முதல்ல நீங்க வாக்குகளை உங்க வாக்குகளை முதல்ல சேர்க்கணும். வந்து இருக்கிற பொறுப்பாளர்கள் நம்ம வாக்கு சேர்ந்து போச்சா, வந்திருக்கிற பிஎல் அங்கிருந்து அதிகாரிகள் வருகிற அந்த மனுகளை பெற்று நீ கையெழுத்து போட்டு புகைப்படம் ஒட்டி அதை நீங்கள் வழங்கிவிட வேண்டும். அதுக்கு பிறகு ஆயிரம் பேர் இருந்த வாக்காளர்களை அதை நீங்க பிஎல் டூ போட்டுக்கிற அதிகாரிகளாக இப்போது நீங்க செல்லுகிறீர்கள். அது அங்கீகாரம் பொது செயல் இல்லை. இன்னொன்னு, நம்ம உரிமை வாக்குக்கு உள்பட வாக்காளர் கிடையாது. இனிமேல் நம்ம வாக்கு பதி பதினெட்டு வயசுல உள்ள வாக்குகளை எப்படி நம்ம பதிவு பண்றோமோ அதே நிலை இப்போ. அந்த வாக்கு இருக்குது, நம்ம போய் ஓட்டு போடலாம்னு நீங்க உட்கார்ந்து வாக்கு கிடையாது, ஏன்னா மேடையில் இருக்கிறவங்களுக்கு வாக்கு கிடையாது. அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதுல எங்க பொறுப்பாளர்கள் பிஎல் டூ ஆளுகள் இங்கே எனக்கு சந்தேகமாக இருக்கிறது என்ற நிலையை இங்கே சந்தேகத்துக்கு உருவாக நிலையை உருவாக்க வேண்டாம். இனிமேல் நன்றாக புரிந்து கொள்ள, தேர்தல் இது இது தேர்தல் இது தேர்தல் வந்துடுச்சு. வருகிற தேர்தலில் இந்த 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 ஏற்கனவே தேர்தல் தான் நம்ம சந்திச்சுட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு கூட்டத்துக்கும். ஆனால் இருந்தாலும் கூட வருகிற தேர்தலில் யார் கூட்டணி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எடப்பாடியார் அவர்கள் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர். நன்றாக புரிஞ்சு. காரணம் நான் சொல்ல, நீ சொல்லல, வாக்காளர்களை சந்திக்கின்ற கருத்து கணிப்பு ரங்கராஜன் பாண்டிய நன்றாக புரிந்து கொள்ளும். ரங்கராஜ்
நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்கள் கடந்த இரண்டாம் தேதி மாவட்ட பொறுப்பாளராகிய எங்களுக்கும் ஐந்தாம் தேதி மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் பல்வேறு ஆலோசனைகள் வழங்கியிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு நிலை முகவர்கள் பிஎல்ஏ டூக்களுக்கான ஆலோசனைகள் வழங்கி இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று அனைவருடைய பெயரையும் கூறி வரவேற்று பல்வேறு கருத்துக்களை சுருக்கமாக கூறி இடம் சார்ந்திருக்கின்ற அருமை சகோதரர் எல். சிவராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாநில எம்ஜிஆர் மன்றத்துடைய இணைச் செயலர் ஜாகிர் ஹுசைன் அவர்களே, மாநில அம்மா பேரவையுடைய துணைச் செயலர் அன்பு சகோதரர் கதிரவன் அவர்கள் கொண்டிருக்கின்ற பாகங்களை செயலாளர்களே, பிஎல்ஏ.